Hi, hello, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி போல டாப்ஸ். ஸோ அது தெரிய அப்பட்டமாக அப்படியே ரம்யா கிருஷ்ணன் இளசுகளை வந்து கட்டி இழுக்கக்கூடிய ஒரு இந்த ஒரு ஹாட் ஃபோர்ஸ் வந்து கொடுத்துருக்காரு நம்ம ரம்யா கிருஷ்ணன். அது என்னன்றதை நம்ம டீட்டெயிலில் விட கிளிப்பி பார்க்கலாம். ஒரு சில நடிகைகள் மட்டும்தான் வயசானாலும் வந்து மார்க்கெட் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவங்களுடைய அந்த அழகு அப்படியே வந்து கட்டுடல் மேனியாக வந்து அந்த மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ ஃபிட்னஸ் இருக்கட்டும், தன்னுடைய முன்னழகாக இருக்கட்டும் சரி, இடை அழகாக இருக்கட்டும் சரி, அதை வந்து பப்ளிக்கு காட்டிக்கிட்டே இருப்பாங்க. மக்களுக்கு தன்னை பற்றி பேசிகிட்டே இருக்கணுன்ற மாதிரி காட்டிகிட்டே இருப்பாங்க. ஸ்ரீதேவி அந்த மாதிரி தான் ஒரு நபர். அதுக்கப்புறம் வந்து ரம்யா கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி நிறைய நடிகைகள் அந்த மாதிரி இருக்காங்க வயசானாலுமே. ஸோ தொடர்ந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில் தன்னுடைய திறமையை வந்து வெளிப்படுத்தி அசைத்துட்டு இருக்கிறவர் தான் ரம்யா கிருஷ்ணன். இப்போ இருக்கக்கூடிய இளம் நடிகைகள் சினிமா துறைக்கு வந்து 4-5 வருஷத்துலேயே வந்து காணாமல் போயிடுறாங்க. அதுக்கான காரணம் அவங்களுடைய கவர்ச்சி, முகத்தில் வந்து அந்த உடல் அளவில் கவர்ச்சி காட்டினாலும் நடிப்பில் பெருசாக வந்து கோட்டை விட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் ஆகிட்டு மார்க்கெட் எல்லாம் வந்து காணாமல் போயிடுறாங்க. ஸோ ஆனால் இன்றைய சூழலில் 4-5 படங்களில் மொத்த கவர்ச்சியை வந்து இளம் நடிகைகள் காட்டி தாராளமாக பிக்குன்னு வரைக்கும் போய் காட்டிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் காட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லாதால மக்களுக்கு அந்த நடிகை கிட்ட பார்க்கறதுக்கு பெருசாக எதுவும் இல்லாததால அப்படியே ஒதுக்கிடுறாங்க. அடுத்தடுத்த படங்களில் வந்து அவங்கள ஒதுக்கிட்டு புதுமுக நடிகைகளை வந்து தயாரிப்பாளர்கள் எல்லாமே தேடுவாங்க. ரசிகர்கள் வந்து அவங்கள தேடி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த முக எக்ஸ்பிரஷனும் சரி, அந்த ராவான வயகரா மூஞ்சி மாதிரின்னு சொல்லுவாங்களே, நயன்தாரா ஃபேஸ் இருக்குல்ல, அந்த மாதிரியான உடல் கவர்ச்சி இருக்கும் வரை நடிகைகள் தாக்கு பிடிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஸோ ஆனால் 53 வயசுலையும் தன்னுடைய கட்டழகு கவர்ச்சியை அப்படியே ரம்யா கிருஷ்ணன் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரது கட்டழகு தான் ரீசெண்டான ஒரு வைரல் ஃபோட்டோ வந்து சிக்கியிருக்கு. ஸோ அவர் வந்து ஏதோ பப்பு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பப்பு போகிற இடத்துல அவருடைய ரம்யா கிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பப்பு பார்ட்டிஸ் ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு நடிகையாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே அவங்களுடைய உடல் அந்த அழகே வந்து தனியாக வேற மாதிரி தெரிய மாதிரி தான் வந்து ட்ரெஸ்ஸே போடுவாங்க. கவர்ச்சியான ட்ரெஸ் போடுவாங்க. அவங்க வந்து ரம்யா கிருஷ்ணனும் த்ரிஷாவும் சேர்ந்து போட்ட ஆட்டம், நல்ல குடிபோதையில் போட்ட ஆட்டம் வந்து ரொம்ப வைரலான ஒரு கண்டென்ட். அந்த மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக ஒரு பப்புக்கு போகும்போது அந்த இடத்துல நடிகை ரம்யா கிருஷ்ணனோட முன்னழகு, பப்பாளி மாதிரி இருக்கக்கூடிய முன்னழகு அப்படி எடுப்பாக தெரிகிற மாதிரி அந்த ஃபோட்டோஸ் வந்து லீக் ஆயிருக்கு. இந்த லீக்கான ஃபோட்டோ பார்த்தா நிறைய பேர் தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. நடிகை ரம்யா கிருஷ்ணனை பார்த்து உங்களுக்கு இன்னும் வயசாகலை, நீங்கள் இன்னுமே வந்து கவர்ச்சி காட்டலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குஷ்பு என்னங்க குஷ்பு இட்லி, ரம்யா கிருஷ்ணன் இட்லின்னு சொல்லாங்க, அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தோணுது? ஸோ இது வந்து அபரிவிதமான ஒரு வளர்ச்சியா இருக்கு அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ இவங்களுடைய கவர்ச்சி இந்த மாதிரியான ஒரு முன்னழகை வந்து காட்டி அடிக்கடி வந்து வீடியோஸ் போடணும், வந்து ஃபோட்டோ ஷூட்டே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ நடிகை ரம்யா கிருஷ்ணன் மேலே அதிக அளவுக்கு இன்னைக்கு அப்புறம் வந்து ஃபோக்கஸ் இருக்கும். அவங்களுடைய முன்னழகை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 70mm 2.0 சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் ரம்யா ஆண்டியோடைய சீரீஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த சீரீஸ் வந்து ரொம்ப வரவேற்பு இருக்குது. அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ரம்யா கிருஷ்ணனை பேஸ் பண்ணி ஒரு சீரீஸ் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள்.